بسم الله الرحمن الرحيم.
மௌத்துடைய சிந்தனை வரணும் தாய்மார்களே. மௌத்த நினைக்கிறவங்க இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க, இதெல்லாம் வாழ்க்கையில உண்டாக்குவாங்க. அதனாலதான் சொல்லித்தாரும், மௌத்துடைய சிந்தனையோட வாழக்கூடிய தாய்மார்களாக மாறணும், சகோதரிகளாக, வாலிப பெண்களாக மாறணும். நீங்க சகோதரிகளே, ஆடை அலங்காரங்கள் அல்லாஹ் தந்திருக்கிறான். பெண்களுக்கு தான் அலங்காரம், ஆண்களுக்கு அலங்காரம் இல்லை. அங்க அலங்காரம் அழகுன்றது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, பெண்களே அலங்காரங்களை வெளிப்படுத்தாதீங்க, பார்வையை கீழ்த்தாழ்த்துங்க, மர்மஸ்தானத்தை ஹராத்தை விட்டு பாதுகாத்துக்கோங்க, உங்களோட அலங்காரங்களை வெளிப்படுத்தாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க. அல்ல மறைக்க சொல்றான். அலங்காரம் இருக்கிற உங்கள்கிட்ட தான். நான் மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அஸ்லு ஜீனா அல் வஜ், அடிப்படை அலங்காரம் முகம். மறைக்கணுமா இல்லையா? அப்ப பாதுகாக்கணுமா இல்லையா? இன்னைக்கு மேக்கப் பண்ற எதுக்கு? யாருக்கு அழகு காட்ட? தன்னை கணவனுக்கா? தன்னை பாப்பாக்கு முன்னாலேயா? வேற யாருக்கு முன்னாலே? மகரமானவங்களுக்கு முன்னால பண்ணுங்க. எதுக்காக வேண்டிய அந்நிய ஆணுக்கு முன்னாலே? கிளாஸ் போகக்கூடிய பெண்கள், வாலிப சகோதரிகள் நிறைய பேர் இன்னைக்கு எப்படி ஆடை அலங்காரங்களை பாருங்க, ஃபேஷன். hijab சுத்துறீங்க தலையில, என்ன நியத்தோட சுத்துறீங்க? அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக என்ன நியத்தோட சுத்துற வாலிப பெண்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக என்று சொல்லி அபாய போடக்கூடிய எத்தனை பேர்? தாய்மார்களே யோசிங்க, யோசிங்க. வாலிப சகோதரிகளை யோசிங்க. எதுக்காக? அலங்காரத்துக்காக. இன்னைக்கு பைசாக்கார தலப்பா கட்டுற மாதிரி இன்னைக்கு சில சில ஸ்டாப் என்ன சுத்தி கட்டுறாங்க. ஒருத்தர் அரவாசியை மறைச்சு ஃபேஷன், ஃபேஷன். தாய்மார்களே, ஃபேஷனுக்காக அல்ல அல்லாஹ் இறக்கிறான், இஃபத்துக்காக, பத்தினித்தனத்துக்காக அல்லாஹ் இறக்கிறான். என பெண்கள் சமுதாய முத்துக்கள் போன்றவர்கள் பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கிறான். தாய்மார்களே, அதுக்காக வேண்டி நீங்க கட்டுங்க, உங்களை மறையுங்க. எத்தனையோ பேர்களுடைய உடம்புகளை கஃனை தவிர வேறு எதுவுமே சம்பூர்ணமாக மறைக்கவில்லை. எத்தனையோ பேரை வச்சிட்டோம். உலகத்தில் வெளிப்படையா வாழ்ந்தாங்க, காட்டிட்டு போனாங்க, இறுக்கமா உடுத்துட்டு போனாங்க. மறைச்சது மௌத்துடைய கஃன் மட்டும்தான், மௌத்துடைய கஃன் மட்டும்தான். அந்த மறைப்புக்கு முன்னால் எங்களை மறைச்சு பழகணும் தாய்மார்களே. கஃன் என்ற மறைப்புக்கு முன்னாலே எங்களை சம்பூர்ண மறைச்சு பழகுங்க, மறைச்சு பழகுங்க. நீங்க யாருடைய கையை பிடிச்சி யாருக்கு பின்னால சொர்க்கம் போகணுமோ அந்த தாய் பாத்திமா.
சய்யிதத்து நிசாஇ அஹ்லில் jannah, பெண்களுடைய தலைவி, சொர்க்கத்தில் பெண்களுடைய தலைவி யாரு? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. கோடீஸ்வரியா வாழ்ந்தாங்களா? அன்றைக்கு நாங்க விரும்புறோமே, ஏன்னா பாத்திமாக்கள் கதீஜாக்கள் ஹப்சாக்கள் விரும்புறாங்களே கோடீஸ்வரியா வாழணும். இப்படி வாழ்றதுக்கா விரும்பினாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா? பட்டணியோட வாழ்ந்திருக்கிறாங்க. வேலை செஞ்சு செஞ்சு கை ரெண்டும் கரக்கட்ட, கை ரெண்டும் கல்லு மாதிரியாகி கல்லு மாதிரியாகி. இந்த கஷ்டத்தை பார்த்து அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, மனைவியே, நாங்க நபி அவங்கள்ட்ட போய் உங்களோட பாப்பா கிட்ட போய் அடிமைகளை கேட்போமே, அடிமைகள் கொஞ்சம் வந்திருக்கிறாங்களா, வேலை ஆட்களை கேட்டு எடுத்துட்டு வருவோமே. போனாங்களே, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. போனவங்களுக்கு வாப்பா கொடுத்து அனுப்பினாங்க அடிமை, மகளே இங்க வா, என்றைக்காவது சொல்லி கொடுத்திருக்கிறீங்களா தாய்மார்களே? உங்களோட பிள்ளைய கூப்பிட்டு இங்க வாம்மா, என்றைக்காவது உபதேசம் செஞ்சிருக்கிறீங்களா? ஃபஜ்ருடைய தொழுகையுடைய பெருமதியே காசுக்கு போறதுக்கு எழுப்பாட்டி அனுப்பினீங்க, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு திரும்ப எழுப்பாட்டினீங்க, புத்தகத்தை எடுத்து கையில கொடுக்கறீங்க, ஹோம் ஒர்க்குக்காக வேண்டி புக் எடுத்து கையில கொடுக்கறீங்க. எத்தனை தாய்மார்கள் quran ஐ தூக்கி கொடுத்தீங்க பிள்ளை கையில, தஸ்மீயை கொடுத்து எடுத்து கொடுத்தீங்க, முசல்லாவை எடுத்து கொடுத்தீங்க. எத்தனை பேர்? கேள்விக்குறியா இல்லையா? மௌத்த மறந்தோம் நாங்களும் எங்க புள்ளோட வாழ்க்கையில மறக்கடிக்கிறோம். துனியாவுக்காக முயற்சி செய்யும், துனியாவுக்காக முயற்சி, படி படி, quran ஐ ஓத ஓதுறதுக்காக வேண்டிய பழக்குங்க, தர்பியா கொடுங்க பிள்ளைக்கு, கூப்பிட்டு வச்சு உட்கார வைங்க, உட்கார சொல்லி கொடுங்க தாய்மார்களே சகோதரிகளே. உங்களோட புள்ள நாள மறுமை நாள சொர்க்கம் போகணும், மவுத் அந்த புள்ளையும் அடைய போகும். எத்தனை உம்மாமார் வாப்பாமார் இருக்கிற நிலைமையில புள்ளை மௌத்தி, புள்ள மௌத்தி. இந்த நிலைமை எங்கட பிள்ளைக்கு வந்த அல்லாஹ் நீண்ட ஆயுள் எங்கட புள்ள குட்டியை கொடுக்கணும், எங்கட பெற்றோருக்கு கொடுக்கணும், எங்கட மனைவி மக்கள் கணவன்மாருக்கு கொடுக்கணும். dua செய்யுங்க தாய்மார்களே சகோதரிகளே. மௌத்து வந்தா அதுக்கு பின்னால் எதுவும் பேசுகிறா, யாரு முந்துவாங்க யாரு பிந்துவாங்க யாராலையும் சொல்லலாம். கணவனை விட மனைவி முந்திடுவாள், பெற்றோர்களை விட பிள்ளைகள் முந்திடும் சில நேரம்.